Vikravandi தொகுதி எம்எல்ஏ புகழேந்தி உயிரிழந்த நிலையில வரக்கூடிய ஜூலை பத்தாம் தேதி vikravandi தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தப்படும்னு தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. vikravandi தொகுதியை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் எந்தெந்த கட்சியிலேருந்து இந்த இடைத்தேர்தலில் வந்து களமிறங்க போறாங்க அப்படிங்கிற ஒரு உத்தேசமான வேட்பாளர் பட்டியல் தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதி அறிவிச்ச உடனேயே ஒரு தகவல் அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு. ஆஹ் vikravandi தொகுதி எம்எல்ஏ புகழேந்தியை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் அஞ்சாம் தேதி மக்களவை தேர்தலுக்காக விழுப்புரத்தில் நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்துல முதல்வர் மு க ஸ்டாலின் கலந்துகிட்டாரு. அப்ப அந்த பிரச்சார மேடையில வந்து புகழேந்தியுமே வந்து இருந்தாரு. அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தை முடிச்சுட்டு இரவு வீட்டுக்கு போனவருக்கு உடல்நிலை சரியில்லாம போனது. உடனடியா வந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாலும் சிகிச்சை பலன் அளிக்காம கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி புகழேந்தி உயிரிழந்தாரு. அதற்கு பிறகு ஏப்ரல் எட்டாம் தேதி தேர்தல் ஆணையத்தால அதிகாரப்பூர்வமா vikravandi தொகுதி வந்து காலியா இருக்கிறதா அனௌன்ஸ் பண்ணாங்க. ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா ஆறு மாசத்துக்குள்ள அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் அப்படிங்கறது நடத்தணும். அப்போ வந்து மக்களவை தேர்தல் வந்து நடத்தல. சோ அங்க பிரச்சாரம் தான் நடந்துகிட்டு இருந்தது. அதனால உடனடியாவே vikravandi தொகுதிக்கும் வந்து எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணி இந்த மக்களவை தேர்தலோட சேர்த்தே வந்து எப்படி வந்து விளவங்கோடுக்கு இடைத்தேர்தல் நடக்குதோ அதே மாதிரி விக்கிரவாண்டிக்கும் இடைத்தேர்தல் வந்து நடத்தி முடிச்சிருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா தேர்தல் ஆணையம் வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் எதையுமே வந்து வெளியிடல. இந்த நிலையில தான் இப்போ ஜூலை பத்தாம் தேதி vikravandi தொகுதிக்கான இடைத்தேர்தல் அப்படிங்கிற தேதியை தேர்தல் ஆணையம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்தியால ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் சேர்த்து பதிமூன்று தொகுதிகளுக்கு வந்து இடைத்தேர்தல் அப்படிங்கிறது நடக்குது. இதுக்கான வேட்புமனு தாக்கல் வரக்கூடிய பதினான்காம் தேதி, அதாவது ஜூன் பதினான்காம் தேதி வந்து வேட்புமனு தாக்கல் அப்படிங்கிறது நடக்குது, ஆரம்பிக்குது. இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் வேட்புமனு தாக்கல் பண்ணலாம். இருபத்தி நான்காம் தேதி வேட்புமனு பரிசீலனையும் இருபத்தி ஆறாம் தேதி வேட்புமனுவை திரும்ப வாங்கிக்கிறவங்க வாங்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஜூலை பத்தாம் தேதி தேர்தல் நடத்தப்பட்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட இருக்கு. vikravandi இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது என்னதான் ஒரு இடைத்தேர்தலா இருந்தாலுமே எல்லா கட்சிகள் சார்பிலையும் அது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலா தான் பாக்குறாங்க. ஏன்னா இப்பதான் மக்களவை தேர்தல் முடிஞ்சிருக்கு. அதுல நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகள்லையும் திமுக வின் பண்ணியிருக்க சூழல்ல எப்படியாவது அவங்களுடைய அஹ் இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காகவும் நாங்களும் ஒரு வெற்றி கூட்டணி தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காகவும் அதிமுகவா இருக்கட்டும் இல்லைன்னா பாஜகவா இருக்கட்டும் நாம் தமிழர் இப்ப அதிகாரப்பூர்வமான ஒரு கட்சி அப்படிங்கிற அங்கீகாரத்தையும் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதனால எல்லாருமே வந்து தீவிரமா vikravandi இடைத்தேர்தல்ல வேலை செய்வாங்க, அதுக்கேத்த மாதிரி வேட்பாளர்களை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. vikravandi தொகுதியை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சமூகத்தினர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வன்னிய சமுதாய மக்கள் வந்து அதிகமா இருக்காங்க. சோ அதுக்கேத்த மாதிரியான வேட்பாளர்களை தான் எல்லா கட்சியை சார்ந்தவங்களுமே நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ முதல்ல திமுக யாரை வந்து வேட்பாளர்களா நிறுத்த போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே திமுகவுக்கு வந்து புகழேந்தி உயிரிழந்த உடனேயே ஒரு பட்டியல் தயார் செய்யப்பட்டு தலைமைக்கு அனுப்பப்பட்டதாகவும் அந்த பட்டியல் ரெடியா இருக்கு. தேர்தல் ஆணையம் இப்ப டேட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய கள சூழலுக்கு ஏத்த மாதிரி அந்த லிஸ்ட்ல ஒரு பேரை டிக் பண்ண வேண்டியது மட்டும் தான் வந்து வேலையா இருக்கு. மற்றபடி லிஸ்ட் எல்லாம் தயார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த லிஸ்ட்ல யார் பேர்லாம் இருக்கிறதா சொல்றாங்க அப்படின்னா மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், விழுப்புரம் மாவட்ட பொருளாளர் ஜனகராஜ், விவசாய அணியை சேர்ந்த சிவா, இளைஞரணி அமைப்பாளர் தினகரன் இவங்களோட பெயர்லாம் அந்த பட்டியலில் இருக்கிறதா சொல்லப்படுது. இது இல்லாம இவரையும் நிறுத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா யாரை சொல்றாங்க அப்படின்னா ஆஹ் அமைச்சர் பொன்முடியோட மகன் கௌதம் சிகாமணி நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாவும் ஒரு பேர் அடிப்படுது. காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து எம்பியா இருந்தாரு. இந்த முறை அவருக்கு வந்து எம்பிக்கான சீட் வந்து ஒதுக்கப்படலை. ஏன்னா கள்ளக்குறிச்சி தொகுதியில கடந்த முறை எம்பியா இருந்தவருக்கு இந்த முறை கொடுக்காததுனால ஒருவேளை ஆஹ் vikravandi இடைத்தேர்தல், ஏன்னா அவங்களுடைய சொந்த மாவட்டம் விழுப்புரத்தை சார்ந்தவர் தான் அப்படிங்கிறதுனால ஒருவேளை கௌதம சிகாமணிக்கு இந்த இடைத்தேர்தல் மூலமா கொடுத்து சட்டப்பேரவைக்குள்ள கௌதம சிகாமணியை கொண்டு வரதுக்கான மூவை வந்து பொன்முடி பண்ணுவாரு, அதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. இதே மாதிரி எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக தரப்புல யாருடைய பெயர்கள் எல்லாம் வந்து அடிபடுது அப்படின்னு பார்த்தோம்னா vikravandi முன்னாள் எம்எல்ஏவான முத்தமிழ்ச்செல்வன், vikravandi வடக்கு ஒன்றிய செயலாளர் பன்னீர்செல்வம் இவங்களோட பேர்லாம் வந்து இருக்கு. இது இல்லாம முக்கியமா நட்சத்திர வேட்பாளர்கள் பட்டியல்ல இவங்க இறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி யாருடைய பேர் அடிபடுது அப்படின்னா விழுப்புரத்துடைய அதிமுகவோட முகமா பார்க்கப்படுற சி வி சண்முகத்துடைய பெயர் அடிபடுது. ஏன்னா அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் தோல்வி அடைஞ்சாரு. இப்போ அதிமுகவுடைய மாநிலங்களவை உறுப்பினரா இருக்காரு. இருந்தாலுமே ஒருவேளை கௌதம சிகாமணியை திமுகவுல இருந்து நிறுத்தினா அவருக்கு வந்து ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற பெயர்ல வந்து சி வி சண்முகத்தை நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க. அதை தாண்டி இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா வன்னியர் சமுதாய மக்கள் அதிகமா இருக்காங்க. சோ அதுக்காகவுமே வந்து சி வி சண்முகத்தை நிறுத்தலாம். அதிமுகவுக்கு இப்போ ஒரு வெற்றி வந்து அத்தியாவசியமா தேவைப்படுற காரணத்தினால vikravandi தேர்தலை கண்டிப்பா வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. சோ சி வி சண்முகம் அதிமுக சார்பில் இருந்து நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பாஜக கூட்டணி எடுத்து பார்த்தோம்னா பாஜக தரப்புல பாமகவுக்கு தான் வந்து vikravandi இடைத்தேர்தலுக்கான அந்த வாய்ப்பை கொடுப்பாங்கன்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா விழுப்புரம்னாலே அது பாமகவுக்கான ஒரு கோட்டையாகவும் அவங்களுக்கு சாதகமான ஒரு பகுதியாகவும் தான் பார்க்கப்படுது. மக்களவை தேர்தல்லையுமே வந்து சிதம்பரத்துல வந்து பாமக தரப்புல வந்து களமிறங்குவாங்க திருமாவளவனை எதிர்த்து அப்படின்னு பார்க்கும்போது பாஜக சார்புல தான் வந்து வேட்பாளரை வந்து நிறுத்தி இருந்தாங்க. அதுக்காக வந்து ஒரு சில தொகுதிகள்ல பாஜகவுக்காக மக்களவை தொகுதியிலேயே வந்து பாமக காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க, தனக்கு சாதகமான தொகுதிகளை வந்து கொடுத்துருந்தாங்க சிதம்பரம் மாதிரியான தொகுதிகள். சோ vikravandi வந்து கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. அவங்க சமுதாய மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அவங்களுக்கு சாதகமான தொகுதிங்கிறதுனால கண்டிப்பா பாஜக கூட்டணியில பாமக களமிறங்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. சோ பாமக தரப்புல நிக்கிறதுக்கான வே வாய்ப்புகள் வந்து யாருக்கு இருக்கிறதா பார்க்கலாம் அப்படின்னா ஆஹ் அதுலயுமே வந்து மாவட்ட செயலாளரா இருக்கக்கூடிய புகழேந்தியோட பெயர் அடிபடுது. அது இல்லாம வன்னியர் சங்க தலைவரா இருக்கக்கூடிய அன்புமணி நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாவும் சொல்றாங்க. இது இல்லாம பாமகல எப்படி சௌமியா அன்புமணியை தர்மபுரியில வந்து ஒரு சர்ப்ரைஸ் கேண்டிடேட்டா களமிறக்குனாங்களோ அந்த மாதிரி யாராவது களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததான் நான்காவது அணியா இப்போ அதிகாரப்பூர்வமா வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்க ஒரு கட்சியா மாறி இருக்க நாம் தமிழர். நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும் ஆஹ் புகழேந்தி அவர்கள் உயிரிழந்து அந்த தொகுதி காலின்னு அறிவிக்கப்பட்ட உடனேயே நாம் தமிழர்ல கண்டிப்பா வந்து இவங்க தான் வேட்பாளரா இருப்பாங்க விக்கிரவாண்டிக்குன்னு மார்ச் மாதத்துல இருந்தே செய்திகள் வந்து வெளிவந்துகிட்டு இருந்தது. அது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, காடுவெட்டி குருவுடைய மகள் விருகாம்பிகையை வந்து சீமான் அவர்கள் நிறுத்துறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஒருவேளை நாம் தமிழர் சார்புல விருகாம்பிகையும், திமுக சார்புல வந்து கௌதம சிகாமணியும், அதிமுக சார்புல சி வி சண்முகமும், பாஜக கூட்டணியான பாமக சார்பில் ஒரு சர்ப்ரைஸ் கேண்டிடேட்டா ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டை இறக்குனாங்க அப்படின்னா கண்டிப்பா விக்கிரவாண்டி தேர்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய பரபரப்போட எல்லாராலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தேர்தலா அமையறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு.